நீங்க?
ஓ, நான் யாருன்னு என்ன உங்ககிட்ட சொல்லல இல்ல? உங்க மகன் எங்க வீட்டுலதான் மாஸ்டரா வேலை செய்யறாரு.
உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை பத்தி என் புள்ள நிறைய சொல்லியிருக்கான். உங்க வீட்டுல அவனுக்கு இருக்கிற மதிப்பு, செல்வாக்கு, இதை பத்தி எல்லாம் பெருமையா பேசுவான்.
ஆண்டவா, கிழவி காதல் கல்யாணம்னு சொல்லி தொலைக்காம இருக்கணுமே.
உங்க வீட்டுல அவனுக்கு வேலை கிடைச்ச மாதிரி ஒரு நல்ல இடத்துல அவனுக்கு பொண்ணு கிடைச்சிருச்சுன்னா நான் நிம்மதியா கண்ணு மூடிடுவேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. கண்டிப்பா அவருடைய கல்யாணம் உங்க ஆசீர்வாதத்தோட தான் நடக்கும் அத்தே.
அத்தையா?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தே. அத்தே, நான் போயிட்டு வரேன் அத்தே.
என்னாச்சு?
மேல போய் அத்தையை பாருங்க.
அத்தை எங்க? அத்தை எங்க?
அத்தை,
கதவு திறங்குமா?
ஒரு மணி நேரமா அத்தை கதவே திறக்காம உள்ளே இருக்காங்க. எனக்கு பயமா இருக்கு.
அத்தை, கதவை திறங்க அத்தை. பாருங்க பாருங்க, தப்பா மேல தான் பாருங்க. தற்கொலை பண்ணிக்கிறது கோலத்தனம். நீங்க முதல்ல கதவை திறங்க.
அத்தை,
அம்மா, என்ன கதவு இந்த பக்கமா இருக்கு, இவன் அந்த பக்கமா ஓடுறான்?
என்ன என்ன இங்க கலாட்டா?
கலாட்டா எல்லாம் ஒண்ணும் இல்ல. ஒரு மணி நேரமா நீங்க உள்ள என்ன?
ஏன் இந்த கருப்பெல்லாம் போறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகாதா?
இல்ல, நீங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு.
தற்கொலையா? எதுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்?
சாகிறதுக்கு?
தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு நான் ஒண்ணு ஆம்பளை இல்ல.
அத்தை ரூம்குள்ள இல்ல.
இல்லையா?
பின்பக்க ஜன்னல் வழியா எகிரி குறிச்சு தற்கொலை பண்ணிக்கிறக்கா தண்டவாளத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. எதிர்த்தாப்புல ட்ரெயின் வேற வந்துகிட்டு இருக்கு.
ஓஹோ, அத்தை தண்டவாளத்துல ஓடுறது, ஏத்தாப்புல ட்ரெயின் வர்றது, இந்த ரெண்டையும் நீ சேர்ந்தாப்புல பாத்துருக்க.
ஆய், இந்த ரீல் விடுறத நீ இன்னும் விடலையா?
கண்ணா, ஒப்ப யாருன்னு கொஞ்சம் காட்டுறியா? அவன் காலை தொட்டு கும்பிடுறேன். டே சாமி, அண்ட புடுங்கினா இருக்கேடா அங்கப்பா.
அட பாவி, நீயா? ரயில் சிநேகிதம் ரயிலோட போகும்னு சொல்லுவாங்க. எனக்கு பைல்ஸ் வர முடியா பள்ளிட்டியே. தெரு தெருவா நாயா அலைய வச்சு கழுதைங்கெல்லாம் துரத்துற அளவுக்கு இப்படி பேப்பர் ட்ரெஸ் மாட்டி விட்டுட்டியே. 14 பாஷையில இஸ்லாண்ட் எஸ்டேட் எங்கேன்னு எல்லாரையும் கேட்டேன். ஆனா யாருமே சொல்ல மாட்டேன்னுட்டாள்வ.
இஸ்லாண்டா?
ஏங்க 16 பாஷைய பேச கத்துக்கிட்டீங்களே, ஒழுங்கா ஒரு பாஷைய படிக்க கத்துருக்கலாம்ல. அதுக்கு பேர் இஸ்லாண்ட் எஸ்டேட் இல்லைங்க, ஐலண்ட் எஸ்டேட்.
அப்படியும் சொல்லலாமோ?
அப்படித்தான் சொல்லணும்.